வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கரா எழுபது சென்டில் விவசாய நிலங்க. இந்த பூமி பார்க்குறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா dharapuramத்துலேருந்துங்க ஒரு எட்டு கிலோமீட்டரில் தொப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பூமியோட பார்த்தீங்கன்னா வடகோடு வந்து பட்டுப்பூச்சி செட்டுங்குது. கிழக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பட்டுப்பூச்சி முடியுது பார்த்தீங்களா, அது வரைக்கும் வருங்க. கரெக்டாக பூளவாடி டு dharapuram மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு நானூறு மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க பூமி. இது உள்ளே வரக்கான பாதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு அடி அகலமுள்ள மண் தடங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உப்பா டேம் தண்ணி வாங்கிங்க. ஒரு பக்கத்தில் மாதிரி வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றி வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மல்பெரி போட்டிருக்குறாங்க. நீங்கள் கிணறு வெட்டினாலும் போர் போட்டாலும் தண்ணி ஆகுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸே கிடையாதுங்க. லோ பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தொள்ளாயிரத்து இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமி செட் ஆகுங்க. dharapuramத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் பூமிக்கு வந்து சேர்ந்தலாம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமியோட தெற்கோட்டில் பார்த்தீங்கன்னா பருத்தி போட்டிருக்குறாங்க பாருங்க. சுற்றி வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. இது மட்டும் பார்த்தீங்கன்னா எம்டி பூமிங்க. காடு பார்த்தீங்கன்னா கிழ சரிவாகவும் வட சரிவாகவும் வந்துருங்க. பூமி வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. கிழமையில் நீளம் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோழி பண்ணை ஓடுறதுக்கு போட்டு செட் ஆகுங்க. விவசாயம் பண்ணுற அப்படி இருந்தால் கிணறு வெட்டிக்கணுங்க, போர் போட்டுக்கிற மாதிரி இருக்குங்க. நம்ம இங்கேருந்து dharapuram ரொம்ப பக்கங்க. கரெக்டாக தொப்பம்பட்டியிலேருந்து ஒரே கிலோமீட்டர் தான் பூமிங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறதுக்கு ஏற்ற பூமிங்க இது. கல் பார்த்தீங்கன்னா இந்த மண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓடக்கல் கலந்த மாதிரி மண்ணுங்க. தென்னை மரம் போட்ட போட்டிங்கன்னா நல்லா காப்பு பிடிக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரை எழுபது சென்ட்டுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பூமி பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.